ஹலோ மக்களே, ஜானகி மாயா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம ரகுராமோட ரைஸ் மில்லையே கதிர் வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் கதிரோட திறமையை பார்த்த நம்ம ரகுராமுக்கு இப்போ தான் புரிய ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்தில் நம்ம கதிரை மருமகனாக மனசில் ஏற்றுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் மாயா எப்படியாவது ஜானகி பெரியம்மா தான் இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் டான்ஸ் சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாகவே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம மாயா கூட சீனுவும் துணையாக இருந்து அந்த டான்ஸ் ஸ்கூல் நடத்துறதுக்கு உறுதுணையாக இருக்காங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம மாயாவும் தனா கிட்ட எப்படியாவது ஜானகி பெரியம்மா தான் எல்லா பிள்ளைங்களுக்கும் டான்ஸ் சொல்லி கொடுக்குற மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்டுட்டு இருந்த தனாவும் நீ சொல்றது எல்லாமே நல்லா தான் இருக்கு மாயா, ஆனால் அதை எப்படி தான் அப்பா சம்மதிப்பாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, எப்படி இருந்தாலும் இது தெரிஞ்சதுன்னா கோச்சிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே பார்வதியும் பத்மாவும் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டே இருக்காங்க. அப்படியே பத்மாவும் பார்வதி கிட்ட வந்து பாத்தியா இங்கே நடக்கிறது எல்லாத்தையும், அந்த ஜானகி என்னைய பாத்தியா என்னெல்லாம் செய்துட்டு இருக்காங்கன்னு அதை பார்த்த உடனே பார்வதியும் நீங்க சொல்றது எல்லாமே சரிதான்க்கா, நீங்க என்ன சொன்னாலுமே இந்த மாயா கேட்கவே மாட்டேங்கிறா, அவ இந்த டான்ஸ் ஸ்கூல் நடத்துறது கூட நம்ம விடாம இருக்கோம், இப்ப என்னடானா இந்த மாயா ஜானகி அக்காவுக்கு இந்த ஸ்கூலை வச்சு கொடுக்கலான் இருக்கா, இதுக்கெல்லாம் ஒரு போதும் சம்மதிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது பத்மாவும் பார்வதி கிட்ட நீ எதுவுமே கவலைப்படாத பார்வதி, எப்படி இருந்தாலும் அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா கண்டிப்பா சம்மதிக்கவே மாட்டாங்க, அதனால நம்ம எதுவுமே செய்யாண்டா அப்படின்னு சொல்லும்போது பார்வதியும் எப்படியாவது இந்த மாயாவை நம்பவே முடியாது, மாமா மனசை மாத்தினாலும் மாத்திருவா, அதனால நம்ம கொஞ்சம் உஷாராவே இருக்கணும்னு சொல்லிட்டு பத்மா கிட்ட சொல்லி வைக்கிறாங்க. பத்மாவும் பார்வதி சேர்ந்து எப்படியாவது இந்த டான்ஸ் ஸ்கூல் நடத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல உறுதியாவே இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம கதிர் வேலை இல்லாம இருக்கிறத பார்த்துட்டு இருந்த தனா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. தனா அவன் கதிர் கிட்ட வந்து நீ எதுக்குமே கவலைப்படாத கதிர், எப்படி இருந்தாலுமே உன்னோட திறமைக்கு உனக்கு வேலை கிடைச்சே ஆகும், அதனால வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்மளோட ரகுராமோட ரைஸ் மில்ல சூப்பர்வைசர் பொசிஷன் ஒண்ணு காலியாட்டு இருக்குது. அந்த சமயம் பார்த்து நம்ம பார்வதி அந்த ரைஸ் மில்லுக்கு வராங்க. அங்க ஒரு ஆள் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்கள பார்த்து நீங்க தானே கோவிந்தன் அப்படின்னு விசாரிக்கும் போது ஆமா நான் தான் மேடம்னு சொல்லிடுறாங்க. அங்கே உள்ளவங்கள்ட்ட பார்வதியும் என்ன இங்கே ஒரு சூப்பர்வைசன் பொசிஷன் இருந்துச்சுல அதுக்கு ஆள் எடுத்தாச்சா அப்படின்னு விசாரிக்கும் போது இல்லை மேடம், இப்போ தான் ஒருத்தங்க வந்திருக்காங்க, இன்னும் ரெண்டு மூணு பேர் வர வேண்டியது இருக்குது, அவங்க வந்த உடனே இன்டர்வியூ எடுத்துட்டு அது செலக்ட் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட பார்வதியும் இது எனக்கு தெரிஞ்ச ஆள் தான், அதனால இவங்களுக்கு தான் இந்த பொசிஷனை கொடுக்கணும், அதுவும் நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா திறமையானவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட சுந்தரேசனா அது எப்படி மேடம் இன்டர்வியூ மட்டும் எடுக்காம நான் எப்படி செலக்ட் பண்ண முடியும் அப்படி கேட்கும்போது பார்வதி விடுற மாதிரி இல்லை, நான் யாருன்னு தெரிஞ்சுதானே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம கதிரும் எங்கேயாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வேலை தேடி போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம சிவராமனும் மணியும் கவனிக்கிறாங்க. கதிர்கிட்ட போய் என்ன கதிர் நீ இப்படி எவ்வளோ இடத்துக்கு தான் போய் அலைஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருப்ப, உன்னோட திறமைக்கு கண்டிப்பாக சீக்கிரத்தில் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சிவராமனுக்கு ரைஸ் மில்ல தான் சூப்பர்வைசர் ஒரு வேக்கன்சி இருக்கே, அதுக்கு வேணும்னா நம்ம கதிரை இன்டர்வியூக்கு அனுப்பலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கு நம்ம கதிரும் இல்லை நம்ம மாமாவுக்கு மட்டும் தெரிஞ்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். ஏற்கனவே மாமா என் மேலே ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. இந்த சமயம் பார்த்து நான் அதே இடத்துல சூப்பர்வைசர் பொசிஷனுக்கு வந்தால் இன்னும் பெரிய பிரச்சனை ஆகிட போகுது அப்படி சொல்லும்போது சிவராமனும் நீ எதுக்கும் அண்ணனை பற்றி கவலைப்படாத, அண்ணன் கிட்ட எப்படியாவது சமாதானப்படுத்துறது என்னோட வேலை. அது மட்டும் இல்லாமல் நீ என்ன ரெக்கமெண்டேஷன்லேயே போக போகிற, நான் உனக்கு இன்டர்வியூ தானே அட்டன் பண்ண சொன்னேன், அதுக்கப்புறமா எதுக்கு நீ இவ்வளோ ஃபீல் பண்ணுற, நீ இன்டர்வியூ அட்டன் பண்ணி தான் பாரு, அதுக்கப்புறம் நடக்கிறத அது பாட்டுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவராமன் சொல்லும்போது நம்ம கதிரும் அதை ஏற்றுக்கொள்ள மாதிரி இல்லை. ஒரு கட்டத்தில் தனாவுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. தனாவும் சரி கதிர், நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ எதுக்கும் அட்டன் பண்ணிட்டு வா, அட்டன் பண்ணுறதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி விடுறாங்க. அதே சமயத்தில் நம்ம சிவராமனும் மணியும் சேர்ந்து கதிரை ரைஸ் மில்லுக்கு கூட்டிட்டு வராங்க. அந்த இடத்துல பார்வதியை பார்த்த உடனே நம்ம சிவராமன் பயங்கரமா டென்ஷன் ஆகிறாங்க. இப்ப எதுக்கு இவ இங்க வந்தா அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க நம்ம மணிக்கிட்ட. மணியும் என்னாச்சு அப்படின்னு விசாரிக்கும் போது பார்வதியும் சூப்பர்வைசர் வேலைக்கு ஆள் எடுத்துட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு செலக்ட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே நம்ம சிவராமன் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன சொல்றீங்க, யாரும் இன்டர்வியூ பண்ணாம எப்படி நீங்க ஆள் எடுத்தீங்க அப்படி சொல்லும்போது சுந்தரேஷனும் இல்ல சார், மேடம் தான் வந்து இவங்களை ரெக்கமெண்ட் பண்ணாங்க, அதுவும் இன்டர்வியூவே வைக்காண்டாம், இவங்களோட திறமைக்கு நீங்க கண்டிப்பா இந்த சூப்பர்வைசர் பொசிஷன் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதுக்காக தான் இவங்களை ரெடி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்ம சிவராமனும் அந்த இடத்துல சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. எப்படி இருந்தாலுமே இன்டர்வியூ வச்சு தான் எடுக்கணும், அது மட்டும் இல்லாம கதிர்க்கும் இங்க ஒரு பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு தகராறு நடக்கிற மாதிரி இருக்கு. பார்வதியும் விட மாதிரி இல்லை, கண்டிப்பா நான் சொன்ன ஆளுக்கு தான் இந்த பொசிஷனை நீங்க கொடுக்கணும், சூப்பர்வைசராட்டி இந்த ரைஸ் மில்ல இவர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரகுராமும் அந்த இடத்துல வந்துடுறாங்க. இதை கொஞ்சம் கூட பார்வதி எதிர்பார்க்கவே இல்லை. சுந்தரேசன் கிட்ட வந்து என்ன சுந்தரேசா இங்கே என்னாச்சு, எதற்காக இங்கே சண்டை நடக்குது அப்படின்னு விசாரிக்கும் போது அவங்களும் இல்லையா, இன்னைக்கு இன்டர்வியூ நடத்தணும்னு இருந்துச்சுல்ல, அதில் சூப்பர்வைசருக்கு மேடம் வந்து ஒருத்தங்களை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்கள தான் கண்டிப்பாக சூப்பர்வைசராக ஆக்கணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சிவராமனும் ஆமாம் அவங்க சொல்கிறது எல்லாமே சரியே கிடையாது, கண்டிப்பாக இன்டர்வியூ வச்சு தான் இந்த பொசிஷனுக்கு ஆள் எடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ரகுராமும் இப்போ எதுக்கு இவன் இங்கே வந்திருக்கான் அப்படின்னு விசாரிக்கும் போது நம்ம சிவராமனும் இல்லைன்னா அவன் வந்து வெளியில் வேலை தேடி அலையதை விட நம்ம கம்பெனிலேயே பார்க்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே ரகுராமும் ஓஹோ வெளியில எல்லாம் வேலை தேடி ஒன்றுமே கிடைக்காத உடனே இங்கே வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பேச ஆரம்பிக்கும் போது கதிரும் நம்ம சிவராமன் கிட்ட இதான் நான் முதல்ல சொன்னேன், எனக்கே ரொம்பவே வெக்கமா இருக்கு, இந்த இடத்துல இருந்து நான் போகட்டா அப்படின்னு கேட்கும்போது சிவராமனும் நீ எதுவும் கவலைப்படாத கதிர், அன்னை முதல்ல இப்படிதான் சொல்லுவாங்க, சரி பொறுமையா இரு, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரகுராமன் ஒரு கட்டத்துல எதுவா இருந்தாலும் இன்டர்வியூ வச்சுதான் எடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே பார்வதியும் இல்ல இந்த ஆள் வந்து ரொம்பவே படிச்சிருக்காரு, அது மட்டும் இல்லாம நல்ல திறமையானவர் அப்படி சொன்ன உடனே நம்ம ரகுராமும் பார்வதிக்கு மேல கோபப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பார்வதி நீ சொல்றது எல்லாமே சரிதான், ஆனா திறமையானவர்னு எப்படி நீ வந்து சொல்லலாம், இன்டர்வியூ வச்சு பார்த்தா தானே தெரியும், இவங்க ரெண்டு பேருக்குமே இன்டர்வியூ நடத்துங்க, அதுல யார் நல்லா பண்றாங்களோ அவங்களே செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சிவராமனும் நீங்க சொன்னது எல்லாமே சரியா தான் இருக்குன்னா கண்டிப்பா கதிர் இந்த இடத்துல அவனோட திறமை நிரூபிப்பான் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
நம்ம பார்வதிக்கு தாங்கவே முடியல. சிவராமன் கிட்ட வந்து நான் எது செய்தாலுமே அதுக்கு எப்பவுமே ஆப்போசிட்டாக தான் செய்துட்டு இருப்பீங்களா, எப்படியாவது இவனை வந்து சூப்பர்வைசர் ஆக்கலான்னு சொல்லிட்டு தானே இங்கே கூட்டிகிட்டு வந்தேன், இங்கே எதுக்காக இந்த கதிர் பையில இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது சிவராமனும் இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், உன்னோட வேலையை பார்த்துட்டு இந்த இடத்துல இருந்து கிளம்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மணியும் நம்ம கதிர்கிட்ட நீ எதுக்குமே கவலைப்படாத கதிர், கண்டிப்பாக உன்னோட திறமைக்கு உனக்கு தான் இந்த சூப்பர்வைசர் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அதுபடியே ரெண்டு பேருக்கும் இன்டர்வியூ நடக்க ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்தில் நம்ம கதிரே இந்த இடத்துல செலக்ட் ஆகிட்டாங்கன்னே சொல்லலாம். இதை கேட்ட உடனே நம்ம சிவராமன் மணிக்கு ரொம்பவே சந்தோஷம் ஆகுது. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பார்வதி பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு வர்றாங்க. நம்ம சொன்னால் எதுவுமே இங்கே நடக்க மாட்டேங்குது, எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக தான் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்து பார்வதி பயங்கரமாக டென்ஷனில் இருக்கதை கவனிச்ச நம்ம பத்மாவும் பார்வதி கிட்ட என்னாச்சுன்னு விசாரிக்கும் போது பார்வதி நடந்தது எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பத்மாவும் இது எதுவுமே சரியில்லை, போகிற போக்க பார்த்தா இந்த கதிரை மருமகனா அண்ணன் ஏற்றுப்பாங்க போல, ஏற்கனவே தனா கன்சீவாக இருக்கான்னு சொல்லிட்டு அவளை தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்காங்க. இதில் வேற கதிர்க்கு இப்படி வேலை கிடைச்சி வேலையும் நல்லா செய்ய ஆரம்பிச்சிட்டானா அதுக்கப்புறம் அண்ணனோட மனசுல இடம் பெறுவானே, அப்புறம் எல்லா சிக்கலும் சரியாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவும் பயங்கரமாக டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாங்க. பார்வதி நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான்க்கா, கண்டிப்பாக இந்த கதிர் இந்த இடத்துல வேலை சரியாக பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த திட்டத்தை போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் ஒரு கட்டத்தில் கதிரோட திறமை எல்லாமே நிரூபிக்கப்படுது. கதிர் வந்து எல்லா பிரச்சனையுமே சரி செய்து அந்த ரைஸ் மில்ல ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம ரகுராமுக்கு கதிர்க்கு மேலே உள்ள கோபம் கொஞ்சம் குறைஞ்சி அவங்கள மனசுல மருமகனா ஏத்துட்டாங்கன்னே சொல்லலாம்.